பழனி மலை அடிவாரத்துல ஆக்கிரமிப்பு செஞ்சு கடைகள் அமைச்சதா சொல்லி அதிகாரிகள் கடைகளை அகற்றினதால வியாபாரிகள் அதிகாரிகளோட வாக்குவாதத்துல ஈடுபட்டதால பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. பெண் வியாபாரிகள் சிலர் கண்ணீர் விட்டு அழுத காட்சி பாக்குறவங்களை கண் கலங்க வச்சிருக்கு. எதனால இப்படி செஞ்சாங்க, என்ன நடந்தது, வாங்க விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு நாள்தோறும் எக்கச்சக்கமான பக்தர்கள் வர்றது வழக்கம். அதுலயும் கார்த்திகை மாதம் தொடங்குனதுல இருந்து ஐயப்ப பக்தர்கள் நாள்தோறும் அதிக அளவுல இங்க வந்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம தைப்பூச திருவிழாவும் நெருங்கிட்டு இருக்கிறதுனால லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனியை நோக்கி வர இருக்காங்க. இந்த சூழல்ல தான் அடிவாரத்துல ஆக்கிரமிப்பு செஞ்சு கடைகள் அமைச்சதால பக்தர்களுக்கு இடையூறு ஏற்பட்டதா சொல்லி நீதிமன்றம் இந்த கடைகளை அகற்றணும் அப்படின்ற உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. இதை தொடர்ந்து அப்பப்போ அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய கடைகளை அகற்றிட்டு வந்திருந்தாங்க. இந்த சூழல தான் குடமுழுக்கு அரங்கம் பக்கத்துல இருந்த கடைகளை அதிகாரிகள் ஊழியர்களோட அங்க அகற்ற முயற்சி செய்யும் போதுதான் சில வியாபாரிகள் அதிகாரிகளோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்திருக்காங்க. பெண் வியாபாரிகள் தங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுத காட்சி பாக்குறவங்களை கண் கலங்க வச்சிருக்கு. மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் கடைகள் அமைக்கிறதுக்கு தங்களுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சிருக்காங்க. இதனால பழனி அடிவார பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கு.